வங்கதேசத்தில் இந்திய தேசிய கொடியின் அவமதிப்பு, இந்து சிறுபான்மையின மக்களுக்கான அநீதி மற்றும் இதற்கு இணையான நிகழ்வுகள் இரு நாடுகளுக்கிடையிலான சமரசத்தை சோதனைக்கு உட்படுத்துகின்றன. இந்திய தேசிய கொடி அவமதிப்பு விவகாரத்தின் மையம். வங்கதேசத்தின் டாக்கா பல்கலைக்கழகம், பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் மற்றும் நோகாலி அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகங்களில் இந்திய தேசிய கொடியின் மீது மாணவர்கள் நடந்து செல்லும் புகைப்படங்கள் இணையத்தில் பரவியது. இது அடையாளங்களில் அவமதிப்புக்கு சமமாக கருதப்படுகிறது. தேசிய கொடி எந்த நாட்டுக்கும் பெருமிதத்தின் அடையாளம். அதனை அவமதிக்கும் விதமான நிகழ்வுகள் எவ்விதத்திலும் சமரசம் செய்ய முடியாதவை. மாணவர்களின் நோக்கம். இது ஒரு திட்டமிட்ட செயலா அல்லது வேறு காரணங்களால் ஏற்பட்ட தவறா? இந்த நிகழ்வுகளை முன் திட்டமிட்டு அரசியல் நோக்கத்திற்காக சித்தரிக்க முயன்ற கும்பலின் செயலா? சமூக ஊடகங்கள் மற்றும் எதிர்வினை. இந்திய சமூக ஊடகங்களில் மக்கள் கடும் விமர்சனங்களை எழுப்பி வருகின்றனர். வங்கதேச மாணவர்கள் இந்தியா எதற்காகவே பாடம் கற்கின்றனர் என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. இந்திய அரசின் பதில். இந்திய அரசு இதுபோன்ற விவகாரங்களில் நீதி முறைப்படி செயல்பட வேண்டும். கடும் கண்டனம் தெரிவிக்க வேண்டியது அவசியம். இரு நாடுகளின் அரசியல் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். வங்கதேச அரசு உடனடியாக குற்றவாளிகளை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிரான தாக்குதல்கள். வங்கதேசத்தில் இந்துக்கள் மற்றும் பிற சிறுபான்மையின மக்களை அடிக்கடி குறிவைத்து தாக்கப்படுவது புதிய நிகழ்வல்ல. குறிப்பாக துர்கா பூஜை, ராம்நவமி போன்ற பெருவிழாக்கள் நடைபெற்ற காலங்களில் அவர்கள் மீது தாக்குதல் நிகழ்வது குறிப்பிடத்தக்கது. இஸ்கான் தலைவராக செயல்பட்ட சின்மோய் கிருஷ்ணதாஸ் இந்து சிறுபான்மை உரிமைகளுக்காக குரல் எழுப்பியதற்காக கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் கூறுகின்றன. இந்து சிறுபான்மையினங்களின் நிலை. வங்கதேசத்தின் அரசியல் சூழ்நிலையில் இஸ்லாமிய அடிப்படைவாதத்தின் தாக்கம் அதிகரித்துள்ளதா? இந்து சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் அரசின் சாதகமான நிலைப்பாடு குறைவா? முடிவுகள். வங்கதேச அரசின் செயல்பாடு சர்வதேச அளவில் கேள்வி எழுப்புகிறது. இதற்கு சர்வதேச சமூகத்தின் கவனத்தை ஈர்க்க முடியுமா? இந்தியா வங்கதேச உறவுகளின் மீது தாக்கம். இந்த நிகழ்வுகளால் இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவுகள் பாதிக்கப்படக்கூடும். கடந்த கால வரலாறு. 1971ஆம் ஆண்டு வங்கதேச விடுதலைப் போராட்டத்தின் போது இந்தியா மிகப்பெரிய அளவில் உதவியது. இரு நாடுகளுக்கும் வரலாற்று உறவுகள் உள்ளன. தற்போதைய சூழ்நிலை. இந்தியாவில் பயிலும் வங்கதேச மாணவர்கள் தொடர்பாக மக்கள் கோபமாக உள்ளனர். இது இரு நாடுகளுக்கிடையிலான கல்வி, வர்த்தக ஒப்பந்தங்கள் மற்றும் செந்தமிழ் உறவுகளை கேள்விக்குறியாக்கும். சமரசமான தீர்வுகள். இந்த விவகாரத்தில் தீர்வுகள் விரைவாக கிடைக்க வேண்டும். கல்வி தொடர்பான நடவடிக்கைகள். வங்கதேச மாணவர்களின் பாதுகாப்பும் கல்வி வாய்ப்புகளும் பாதிக்கப்படக்கூடாது.
இந்தியா, வங்கதேச அரசுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சம்பந்தப்பட்டவர்களுக்கு நேரடி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இந்து சிறுபான்மையின உரிமைகள். வங்கதேசம் தனது அரசியலமைப்பில் மதச்சார்பின்மையை வலியுறுத்தியது. இந்த கொள்கைகளை நடைமுறைப்படுத்த கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். சர்வதேச கவனம். ஐநா மற்றும் மனித உரிமை அமைப்புகள் இச்சூழ்நிலைகளை ஆராய வேண்டும். வங்கதேச அரசின் சமீபத்திய நடவடிக்கைகள் உலகளாவிய சிந்தனையை ஊக்குவிக்குமா என்பது முக்கியம். மக்கள் மற்றும் சமூக ஊடக நிலைப்பாடு. இவ்விவகாரம் மக்களின் உணர்ச்சியை எளிதில் பாதிக்கக்கூடியது. சமூக ஊடகங்கள் வழியாக இது வேகமாக பரவியது. உண்மையில் இது போன்ற விவகாரங்களில் உண்மைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வு அவசியமாகிறது. இந்த விவகாரம் இந்தியா மற்றும் வங்கதேசம் மட்டுமல்ல, உலகளாவிய அளவில் மத, சமூக மற்றும் அரசியல் உறவுகளை சோதனைக்கு உட்படுத்தும் பெரிய எதிரொலியாகும். இதற்கு இரு நாடுகளின் பக்கவாட்டிலும் உடனடி நடவடிக்கைகள் மிக அவசியம் உள்ளது. இந்து தேசம் உருவாகும் வாய்ப்பு அதிகரித்துள்ளது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.